ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி என்கிற 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். சுருக்கமாக தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்பவும் சொன்னாலும் மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்க, டக்கு டக்குன்னு போயிடுறாங்க. அதனால் ஷார்ட்டாக சொல்லணும். அதே சமயம் சும்மா அப்படி பூ சுற்றி சூப்பராக இருக்கும் நல்லா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இருக்கிறதுக்கு மாதிரி சொல்லணும் சார். அதுதான் என்னுடைய புதிய முயற்சி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 9ஆம் தேதி, வைகாசி 27ஆம் தேதி. சந்திரனோட சஞ்சாரம் மேஷ ராசிக்கு 3லேயே தான் இருக்குது. நேற்றுக்கு 3 தான் இருந்துச்சு, இன்றைக்கு 3 தான் இருக்க போகிறது. நாளைக்கு தான் சந்திரன் மாறுவார். ஒரு ராசியை விட்டு சந்திரன் மாறுறதுக்கு 2.5 நாள் ஆகும், 2.25 நாள் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது நேத்திக்கும் இன்னைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சந்திரனாகப்பட்டவர் உங்களுக்கு பெண்களால் நல்ல அனுகூலங்களை கொடுத்தார். நல்லா வந்து பெண்களால் அனுகூலம்னா வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல நண்பர்களால், பெண் நண்பர்களால் அனுகூலங்கள் நீ நிச்சயமாக இருக்க போகிறது. புதுசாக ஆடை வாங்கணும் சார், ஆபரணங்கள், ட்ரெஸ் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்றைக்கி ரொம்ப அருமையான நாளாக இருக்க போகிறது. தன லாபம் அரியர்ஸ்லாம் வரும். என்னென்ன உங்களுக்கு பண வரவுகள் வர வேண்டியிருக்கோ எல்லாமே இன்றைக்கி வந்துடும் சார். பணம் வந்து அசால்ட்டாக கிடச்சிரும். இல்லைனாலும் உங்கள் வாரிசுகள், இப்போ பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டேருந்தும் திடீர்னு ஃபாரின்லேருந்தோ இதுலேருந்தோ ஒரு பெரிய அமௌண்ட்டு இன்றைக்கி வர வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம், கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பயம் இருக்குது சார். அந்த பயம் வந்து எது எதுலேயும் இருக்குது. இது இப்படி ஆகிடுமோ, அது அப்படி ஆகிடுமோன்ற மேஷராசிக்காரர்கள் வந்து இந்த நேரம் பயப்படுறீங்க. அது தேவையில்லைன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா சந்திரனோட சஞ்சாரம் மாறிக்கிட்டே இருக்கும் சார். டெய்லி பயந்துட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது. அதனால் இந்த பயத்தை விட்டுருங்க. தேவையில்லாத பயம் உங்ககிட்ட இருக்குது, அதை கொஞ்சம் பாருங்கள். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸான நாள் தான் இன்னைக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன். 2ஆம் இடத்துல சந்திரன் தான் உங்கள் வார்த்தையில் கொஞ்சம் கூலிங், அதாவது குளிர்ச்சியாக பேச கற்றுக்குங்க. உங்கள் ஜென்ரலாகவே ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபம் அதிகம் உள்ளவர்கள் தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட இவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் தான் அந்த ராசிக்கே 2, 3, 4 பாதங்கள் அது உள்ளே வருது. அதனால் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் கொஞ்சம் கோபமான நட்சத்திரம். ஆனால் ஜென்ரலாக பார்த்தா ரிஷபராசிக்காரர்கள் கோபம் மாதிரி தெரியும். ஆனால் தாய்ப்பற்று மிக்கவர். ரிஷபத்தில் சந்திரன் உச்சமானார். அதனால் ரிஷப ராசியில் சந்திரன் வந்து உட்காரும்பொழுது தாயார் மீது அப்படியே பாசத்தை பொட்டிஞ்சு கொட்டுவாங்க. அது தாய் இல்லாமல் நான் பாடாத குறை தான். அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்து வந்து தாய் மேலே, அவங்களுடைய உடல்நலன் மேலே அவங்களுக்கு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இன்றைக்கி ஆஸ்பத்திரி போகிறது, அவங்கள பற்றி பரிசோதிக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி. மிதுன ராசி ராசிக்குள்ளேயே சந்திரன், சந்திரன் ராசிக்குள்ளேயே இருந்தாலும் சொல்லுவோம் ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு வரும் சார், ஒரு அலட்சியத்தன்மை வரும். எதுக்குமே என்ன எல்லாம் இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், டெய்லி இதே தான் வேலை பண்ணுறோங்கிற மாதிரியான ஒரு அலட்சிய போக்கு வருது. அது வந்து நீள போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ராசியை விட்டு சந்திரன் வந்துட்டாலே. அதனால் புதிய முயற்சிகள், புதிய சந்திப்புகள். இப்போ போய் புதுசாக இருந்தாலும் பார்க்கணும் சார், பார்த்து பேசணும் சார், வக்கீலை பார்க்கணும், ஏதோ ஒன்று பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சந்திப்புகளை நாளைக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதே சமயம் சாப்பாடு, நல்ல சாப்பாடு கிடைக்கும், விருந்து உபசரணைகள், இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் போகிறது, ஒரு கெட் டுகெதர் மீட்டிங் போகிறது எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கும் சார், தூங்கவே முடியல சார். ரைட். அது ஜென்மத்தில் சந்திரன் வரும்போது, ராசியில் சந்திரன் வரும்போது அது நடக்கும். எல்லா 12 ராசிக்காரருக்கும் ஜென்மத்தில் சந்திரன் வரும்போது ஓய்வு எடுப்பாங்க. நல்லா ஓய்வு எடுத்துட்டு அடுத்த நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிளம்புவாங்க. அப்படிப்பட்ட நாள் இவங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்காரர்கள் 12இல் சந்திரன். சந்திரன் 12 இருந்தால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஆளை போய் பார்க்க போகிறீங்க, ஒரு அட்மிஷன் சமயமாக இருக்கிறதுனால ஒரு பிரின்சிபாலையோ ஒரு ஹெட்மாஸ்டரையோ பார்க்க போகிறீங்க, ரொம்ப பந்த பண்ணுவார், கொஞ்சத்தில் பார்க்க முடியாது, அப்படியே தள்ளி தள்ளி போகும். காரிய தடை, விக்னம், அதாவது விக்னம்னா தடை, அப்படிப்பட்ட ஒரு கொஞ்சம் கஷ்டமான நாள் தான். தன நஷ்டம் சார். இப்போது அட்மிஷன் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க கேட்குற காசு நமக்கு தானே சார். அந்த ஸ்கூல் தான் வேணும்னு அடம்பிடிச்சு போகும்போது அவங்க வந்து இந்த ஃபீஸ் அந்த ஃபீஸுன்னு போட தான் செய்வாங்க. அப்போது அது உங்களுக்கு தேவையில்லாத கடனாக தான் தெரியும், இருந்தாலும் பட்டு தான் ஆகணும். அது மாதிரியான ஒரு கஷ்டமான நேரம் தான் இந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து சார் நான் இது பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் என்ன சொல்கிறது, அது வந்து பண்ணியே தீர வேண்டிய ஒரு முக்கியமான நேரம். அதனால் அதை நீங்கள் கடகராசி பார்த்துக்கணும். அடுத்தது சிம்மம். ராசியிலேயே வந்து சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கார். ராசியில் சந்திரன் வந்தால் நல்லது தானே, நல்ல ஒரு அமைதியான நேரம், நல்ல நேரம். உங்களுடைய வாக்கு சாஃப்டாக இருக்கும், கொடுக்கும்போது நல்லா அருமையான ஒரு இதில் கொடுப்பீங்க. என்ன கொடுப்பீங்க? எந்த ஒரு வாக்கு கொடுக்கும்போது யோசித்து கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் கொடுக்குற வாக்கை வந்து உங்களால் நிறைவேற்றக்கூடிய வாக்காக தான் அது அமையும். சும்மா நல்ல நாளுன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. கன்னிராசிக்கு 12இல் சந்திரன். 12ல் சந்திரன் மறையுதே பரவாயில்லையா சார்? சந்திரன் மறைஞ்சால் என்ன ஆகும்னா உங்களுடைய கற்பனை பலம் கொஞ்சம் குறையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பேச்சு அந்த ஒரு மாதிரி இந்த டப்பிங் சொல்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு பேச்சுத்துறை, அந்த மாதிரி நடிப்புத்துறை, அந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கற்பனை பலம் குறைஞ்சி கற்பனை வறட்சி ஏற்படும். அவங்க கொஞ்சம் சின்ன சின்ன தப்புகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு 11இல் சந்திரன். சந்திரன் 11இல் இருக்கலாம் 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் வந்து துளாராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே வந்து நல்ல கேரக்டர்னு சொல்லியிருக்கோம். அதனால் எந்த கிரகம் எந்த இடத்துல எப்படி மாறினாலும் அவர்களுக்கு கவலையே கிடையாது. என்ன ஒரே ஒரு ஃபால்ட்டுன்னு, இவங்களுடைய 12ஆம் வீட்டில் கேது வந்து உட்கார்ந்துருக்கு. ராகு கேது பேச்சில் 12ஆம் வீட்டில் கேது உட்கார்ந்தா என்ன ஆகும் தெரியுங்களா? தேவையில்லாத ஒரு விரக்தி, என்ன சாமி கும்பிட்டு என்ன என்ன ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. ஸோ அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். 12ஆம் இடத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் அங்கே தானே இருக்க போகுது, அதை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். அதனால் அது ஒன்றும் பண்ண முடியாது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதால ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள்லாம் இருக்காது. தெய்வ வழிபாட்டில் சிவன் வழிபாடு, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இருந்தாலோ, அல்லது சிவன் இல்லை சார் நான் வந்து விஷ்ணு கும்பிட்றேன், ஓ ராம் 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 சொல்லிட்டு இருந்தாலோ, வயதான 50 வயசுக்கு மேலே இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளவங்க நிச்சயமாக ஜபம் பண்ணால் அந்த ஒரு இறை அருளால் வந்து இந்த சந்திராஷ்டமத்தால் வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் சார். அது ஒரு நிச்சயமான விஷயம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன். 7ஆம் இடத்து சந்திரன் வந்து நல்ல பல அனுகூலங்களை தரக்கூடியவர். ஏதாவது இப்போது ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடலாம். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் குறையும். அப்புறம் வந்து சனி வந்து ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி முடிஞ்சு சனி 3ஆம் இடத்துல இருக்கு. அதனால் புதிய வாய்ப்புகள், புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. அதிலேயே சில நண்பர்கள் கேட்குறாங்க, வயசானவங்க சார் 55 வயசு ஆயிடுச்சு, இப்போ போய் நான் இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழிலும் இந்த மார்க்கெட்டிங்கிறாங்க, அந்த மாதிரிலாம் போய் அலையலாமா? அலைய முடியாது. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுப்பார். அது எதை எடுக்கலாம் அப்படின்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். 55 வயசில் போய் நான் பேக்கை தூக்கிட்டு ரோட்டு ரோட்டாக அலைய முடியாது. அதனால் அதையும் பார்த்துங்க, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனையும் நிச்சயமாக பார்த்து அது சம்மந்தமாக முயற்சி எடுக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு 6ஆம் இடத்துல நேற்றுக்கும் 6ல் தான் சந்திரன், இன்றைக்கும் 6ல் தான் சந்திரன். ஆனால் அருமையான நல்ல பலன்கள் நடக்க போகிறது. எதிரிகள் தேவையில்லாத நம்மளையே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்மளையே பாஸ் பண்ணிட்டு நம்மளுடைய செயல்களையே பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வாய் மூடிட்டு இருப்பாங்க, என்னன்னே தெரியாது, அதுதான் பண்ணிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல நாள். தனக்கு ஏதோ ஒரு பெரிய வியாதி இருக்கிறதா நினச்சிக்கோங்க. இவங்க காலை எந்திரிக்கும் போதே இங்கே வலிக்குதே அங்கே வலிக்குதே அந்த டாக்டர் பார்க்கலாமான்னு நினச்சி எழுந்திருக்கக்கூடிய நாள் இது. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவுமே உங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நாள் மகர ராசிக்கு. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் வந்து 5ல் இருக்கும்போது ரொம்ப அருமையான நாள் சார். புத்திரபாக்கியம் கைகூடக்கூடிய நாள். நல்ல செய்தி, அது சம்பந்தமான செய்திகள் வரும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதில் பேசி தீர்த்துக்கலாம், இல்லை கோர்ட்டு மூலியமாக வரலாம், அது கோர்ட்டில் நல்ல தீர்ப்பு வரலாம். அதை மாதிரியான ஒரு முக்கியமான நாள். ஆனால் என்ன எல்லாமே சேர்த்து எப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஜென்ம சனி, அதனால் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். பாரு நீங்கள் சொன்னீங்களே நாளைக்கு நடக்கலன்னு கேட்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி எல்லாமே கொஞ்சம் காலம் கடத்தும். காலம் கடத்தினாலும் நல்ல வெற்றியாக தான் கொடுக்கும். அந்த வெற்றியை மாற்ற முடியாத அளவு கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சந்திரன்.
சந்திராஷ்டமத்தில் வரக்கூடிய 8ல் வரக்கூடிய பலன்களை பாதி பலன்களாவது இதில் நிச்சயமாக வரும். மறதி, வண்டி எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுருவீங்க, ஒரு இடத்துல போய் தேடுவீங்க, வண்டி இங்கே விட்டா காணதான் போலீஸ்காரன் போய் சொல்லியிருப்போம். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு வேடிக்கையான நாளுன்னு சொல்லலாம். அது வந்து மறதி ஜாஸ்தியாக. 4ஆம் இடத்துல தாயாருக்கு உண்டான இடத்துல சந்திரன் போய் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா தாயாருக்கு உண்டான மருத்துவ செலவுகளை இன்னைக்கு நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் தான் பார்க்க வேண்டியிருக்கும். அந்த 4ஆம் இடத்துல சந்திரன் வந்து மருத்துவ செலவுகளை கொடுப்பார். பந்துக்களால் கொஞ்சம் தொல்லைகள் வரலாம். தேவையில்லாத ஆள்லாம் வந்து நம்மக்கிட்ட சிபாரிசு கேட்கறது, இது பண்ணி கொடுங்கன்னு கேட்கறது, இதெல்லாம் வரும். பணம் வீணாகாமல் பார்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான நாளாக மீனராசிக்காரர்களுக்கு இது அமையுது. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியை பார்த்தோம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு சில பேர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் வந்து சில நாட்களில் நீங்கள் சொல்கிறது நடக்குது, சில நாட்களில் வந்து நீங்கள் சொல்கிறது நேர் ஆப்போசிட்டில் இருக்குது சார், அது என்ன சார் அப்படி, அது எதனால் அப்படி அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நாங்கள் சொல்லுவோம், அது வந்து சந்திரனை பேஸ் பண்ணி நாங்கள் சொல்லக்கூடிய ராசி பலன்கள். ஆனால் அதுவே வந்து குரு அந்த இடத்துல ஆக்ட் பண்ணலாம், சனியினுடைய ஆக்ஷன் இருக்கலாம், ராகு கேதுனுடைய ஆக்ஷன்ஸ் இருக்கலாம், அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அதனால் எல்லா பலன்களையும் சேர்த்து சொல்கிறதுக்கு டைம் பத்தாது. ஒரு நாளைக்கு ஒரு ராசி தான் சொல்ல முடியும், எல்லா பலன்களையும் சேர்த்து சொல்கிறது. அதனால் நாம் சொல்கிறது சந்திரனை அடிப்படையை வச்சு சொல்கிறோம். அதனால் வந்து ஒரு 10 to 20% தான் சார் நீங்கள் வந்து ராசி பலன்கள் எல்லாத்தையுமே நம்பணும். அடிப்படையில் உங்களோட ஜாதகத்தில் என்ன இருக்கோ தசாபக்திகள் அதுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி இன்றைய உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.